தென் மாவட்டங்களில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் முதல்வரை நியமனம் செய்ய உத்தரவிடக் கோரிய வழக்கிற்கு தமிழக சுகாதாரத்துறை செயலர் விரிவான பதில் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரையை சேர்ந்த வெரோக்கனா மேரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி ஓய்வு பெற்ற நிலையில் தற்போது மூத்த பேராசிரியர்கள் மருத்துவமனையின் பொறுப்பு முதல்வர்களாக பதவி வகித்து வருவதாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் கரூர், திருச்சி, விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் முதல்வர்கள் நியமிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டியிருந்த அவர், காலியாக உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் பணியிடங்களையும் நிரப்ப உத்தரவிட வேண்டும் என கோரியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் முதல்வரை நியமனம் செய்ய இயலவில்லை எனில் மருத்துவக் கல்லூரிகளை திறப்பது ஏன் என கேள்வி எழுப்பினர். வழக்கு தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் விரிவான பதிலறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.